அனைவருக்கும் வணக்கம். நம்மளில் நம்ம குடும்பத்தில் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பண்டிகை காலங்களில் வீடுகளில் வந்து விசேஷ பலகாரங்கள் செய்வாங்க. இது அனைவருக்கும் தெரிஞ்சதான், சரிங்களா? உதாரணமாக நாம் நம் இல்லங்களில் தயாரிக்கின்ற உணவுப் பொருள்கள் நிறையா பேர் என்ன செய்வோம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்சவங்க, உற்றார் உறவினர்கள், சரிங்களா, நட்பு ரீதியாக உள்ளவங்க, சரிங்களா, இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துடுவோம். எங்கள் வீட்டில் நாங்கள் இதை செஞ்சோம் அப்படின்னு கொடுத்துடுவோம்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த பச்சரிசி வெல்லம் கலந்து நம்ம செய்கின்ற ஒரு உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா அதிரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருக்கும், நல்லா செம்மை நிறமாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், சரிங்களா? சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொருள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கிரக இணைவுகள்ம்பாங்க. அதாவது குரு சந்திரன் இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ஜாதகத்தில். இந்த குரு சந்திரன் இணைவு அப்படிங்கிறது உங்களுடைய அட்சய லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்கன்னா அதிரசத்தை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் நாலு பேருக்கு சாப்பிட நீங்கள் கொடுங்க, சரிங்களா? வீட்டில் செஞ்சு நாலு பேருக்கு கொடுங்க பண்டிகை காலங்களில். இது வந்து நம்மளுக்கு வந்து பத்தாம் இடத்துல சந்திரன் குரு இணைந்திருக்கும் பொழுது நம்மளுக்கு தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளை வந்து இந்த அதிரசம் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது, உணவாக கொடுக்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கு வந்து பயன்படும். முடிஞ்சால் அதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.